அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க தம்பி, ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ஆகட்டும். ஆறாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்ய திட்டம். மணிப்பூரில் இருந்து மும்பை வரை ராகுல் காந்தி இரண்டாம் கட்ட யாத்திரை ஜனவரி பதினான்காம் தேதி தொடங்குகிறார். காஞ்சிபுரத்தில் என்கவுண்டரில் இரண்டு ரவுடிகள் சுட்டுக் கொலை. போலீசாரை வெட்டியதால் அதிரடி. அங்கீகரிக்கப்பட்ட பட்டம் அல்ல, எம்பில் படிப்பில் மாணவர்களை சேர்க்கக்கூடாது. பல்கலைக்கழக மானியக்குழு எச்சரிக்கை. ஈரோடு நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயில் செங்கோட்டை வரை நீட்டிப்பு. விரைவில் அறிவிப்பு வெளியாகுகிறது. தமிழக கர்நாடகா எல்லையில் விவசாய தோட்டத்தில் கூட்டமாக உலா வரும் காட்டு யானைகள். விவசாயிகள் பீதி. எண்ணூர் உரத் தொழிற்சாலையில் அம்மோனியா வாயு கசிவால் பரபரப்பு. மூச்சுத்திணறல், கண் எரிச்சலால் பத்து கிராம மக்கள் அவதி. அதிமுகவை ஒன்றும் செய்ய முடியாது. ஓ பன்னீர்செல்வம் விரைவில் சிறைக்கு செல்வார். எடப்பாடி பழனிசாமி பேட்டி. முறைகேடு புகாரில் கைதான சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு நிபந்தனை ஜாமீன். போலீஸ் உதவி கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு வாரம் கையெழுத்திட உத்தரவு. சுய உதவிக்குழுவில் உள்ள இரண்டு கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக மாற்றுவதே எனது கனவு. பிரதமர் மோடி பேச்சு. சுதந்திரம், சகோதரத்துவம் நிறைந்த சமத்துவ சமுதாயமாக தமிழ்நாட்டை உருவாக்க பாடுபடுவோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. ராமர் கோவில் கும்பாபிஷேகம். வண்ண ஓவியங்களால் புதுப்பொலிவு பெறும் அயோத்தி நகரம். கூழாங்கற்கள் கடத்தல் லாரியை பறிமுதல் செய்த கனிமவளத்துறை அதிகாரிகளை வழிமறித்து தாக்கிய கும்பல். காரை அடித்து நொறுக்கி எட்டேகால் பவுன் நகையும் பறித்தனர். சிதம்பரத்தில் கோலாகலமாக நடந்தது நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசன விழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். நாவலூர் அருகே ஆறாவது மாடியில் இருந்து குதித்து பெண் இன்ஜினியர் தற்கொலை. நாற்பத்தி ஒரு நாட்கள் பூஜையின் சிகர நிகழ்ச்சி. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல பூஜை. சரண கோஷத்துடன் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். இஸ்ரேல் தூதரகம் அருகே குண்டு வெடிப்பு. கண்காணிப்பு கேமராவில் பதிவான இரண்டு வாலிபர்களை பிடிக்க போலீசார் தீவிரம். டெல்லி முழுவதும் பலத்த பாதுகாப்பு. சிவன் கோவில்களில் ஆருத்ரா தரிசன விழா. அம்மாப்பேட்டை அருகே பாம்பு கடித்து வேட்டை தடுப்பு காவலர் சாவு. போலீஸ் விசாரணை. குறிப்பிட்ட காலத்துக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாத போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை. தமிழ்நாடு அரசுக்கு ஐகோர்ட் உத்தரவு. மின் கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தி ஈரோட்டில் மனித சங்கிலி போராட்டம். கன்னடத்தில் பெயர் பலகைகள் வைக்க கோரி பெங்களூருவில் போராட்டம். பேனர்களை கிழித்து எறிந்து கல்வீச்சு தாக்குதல். நூற்றுக்கணக்கானோர் கைது. சங்ககிரியில் பரபரப்பு. போலீஸ் நிலையத்தில் மர்ம பொருள் வெடித்து சிதறியதில் தொழிலாளி பலி. பவானி வாலிபர் படுகாயம்.
இந்தியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் முன்னிலை பெற்றது தென்னாப்பிரிக்கா. அமெரிக்காவில் மாயமான இளம் காதல் ஜோடி அழுகிய நிலையில் பிணமாக மீட்பு. கொலையா என போலீஸ் விசாரணை. ரிசர்வ் வங்கி உட்பட பதினோரு இடங்களில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மூன்று பேர் கைது. மம்தா பானர்ஜி மக்களை தவறாக வழிநடத்துகிறார். குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்துவதை யாராலும் தடுக்க முடியாது. அமித் ஷா உறுதி. உத்தரப்பிரதேசத்தில் பனிமூட்டத்தால் சாலை விபத்துக்கள். ஆறு பேர் பலி, முப்பத்தைந்து பேர் படுகாயம். ஓகே தம்பி, சரி நாளைக்கு பார்ப்போமா? ம் ம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.